အဲ့ဒါကမ်းလို့ပါအမောတီးတာနဲ့ဝင်တယ်ဝင်တယ်ဝင်တယ်ဝင်တယ်ဖိုတိုမတင်ဘူးဖိုတိုမတင်ဘူးဖိုတိုမတင်ဘူးလိုက်ဖိုတိုပါလားပါ தேங்க ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஃபர்ஸ்ட்டு ரொம்ப தேங்க்ஸ் ரொம்ப என்கரேஜிங்காக இருந்துச்சு நேற்று சரி இப்போதும் சரி எப்பவுமே கூட இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த பத்மஸ்ரீ பட்டம் அதுவும் வந்து சமையல் கலையில் வாங்கினது வந்து ரொம்ப பெருமை கிடையாது ஆ சமையல் கலையில் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து வங்கி கொடுத்தாங்க அடுத்தது சவுத் இந்தியாவில் ஃபஸ்ட்டு சவுத் இந்தியன் தமிழ் ஒரு தமிழ்ன்னா வந்து இந்த அவார்டு வாங்கிட்டு இருக்காங்க அண்ட் கிரேட் ஷோ ஆக்சுவலாக எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்க அப்படின்னா மார்னிங் லெவன் ஓ கிளாக் எடுத்து ரிகல்ஸ் நடந்தது அதுவே வேறு மாதிரி இருந்துச்சு அண்டு ரொம்ப சந்தோஷம் என்னென்னா இந்த ஃபைனல்ஸ் அதாவது செருமி நடக்கும்போது பக்கத்தில் இருந்து இடம் ரொம்ப நாளாக பார்ப்போமான்னு இருந்தோம் ப்ரெசிடென்ட்டு ப்ரைம் மினிஸ்டர் வைஸ் ப்ரெசிடென்ட்டு ஆல் தி மினிஸ்டர்ஸ் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அவங்க அவங்க வந்து இன்ட்ராக்ட் பண்ணாங்க என்னோட வந்து பேசினாங்க மூணு பேருமே பிரசிடென்ட் சரி பதினும் சரி அது ஒரு வைஸ் பிரசிடெண்ட்டும் சரி ஸோ அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயமா இருந்துச்சு இதெல்லாம் வந்து கடவுள் தான் நினச்சிட்டு இருந்தேன் இது நிஜமாகும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அண்டு டெஃபினட்டாக வந்து இது வாழ்நாள் சாதனை விருதாக நினைக்கிறேன் இந்த டே இந்த விருதை வந்து கேட்ரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் பட்டிங் ஷெஃப்ஸுக்கும் ஷெஃப்ஸுக்கும் வந்து நான் வந்து டெடிக்கேட் பண்ணுறேன் ஏன் அப்படின்னா நம்மளால் இந்த இந்த ஒரு ஃபீல்டை வந்து யாரும் கன்சிடர் பண்ணவே இல்லை இந்த சாதாரணமாக முதல்ல சொல்லும் போது குப்புனால் சொல்லுவாங்க அதில் ஷெஃப்ஃபூர் பேர் வாங்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு இப்போ வந்து ஒரு பத்மஸ்ரீ ஷெஃப் பத்மஸ்ரீன்னு சொல்லும்போது பெருமையாக இருக்குது இந்த மாதிரி சின்ன பசங்க அதாவது படிங் ஷெஃப் சரி கேட்டிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்டும் சரி கண்டிப்பாக இந்த மாதிரி அவார்டு வாங்க முடியும் ஒன்லி திங் இஸ் ஹார்ட் ஒர்க் ரொம்ப கம்ப ஐ மீன் இம்பார்ட்டண்ட் ஹார்ட் ஒர்க் மட்டும் இல்லாமல் சர்வீஸ் சொசைட்டி இஸ் வெரி இம்பார்ட்டண்ட் இதெல்லாம் தான் கண்டிப்பாக இந்த அவார்டு வாங்கலாம் கண்டிப்பாக இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் கம்யூனிட்டி சரி ஷெஃப் கம்யூனிட்டி சரி அதே மாதிரி கேட்டிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்டும் சரி இது ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கின்றது ஃபேமிலி ஆணைத்தரமான உண்மை சாதாரணமாக வந்து உள்ளே ரெண்டு பேரும் தான் உள்ள வச்சுருந்தாங்க ரொம்ப ரிகொஸ்ட் பண்ணி நாலு பேரும் கேட்டு நாங்கள் நாலு பேரை விட்டாங்க இதில் எங்கள் ஃபேமிலி வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க சரி கம்மியா கம்மியா எங்கள் மாப்பிள்ளை என் பொண்ணும் வந்து எங்கள் பேத்தையும் லண்டன்லேருந்து இதுக்கோசமே வந்தாங்க ஸோ இதுக்கு திருப்பி லண்டன் கிளம்பிடுறாங்க இட் தேர் ஆல் பெல்ட் ஹேப்பி ஹவ் யூ ஃபெல்ட் வெரி ஹாப்பி வெரி ஹாப்பி வெரி ப்ரௌட் ஆஃப் வெரி எவ்ரிபடி ஃபெல்ட் இட் வெரி ப்ரௌட் எனக்கு வந்து டெல்லியிலேருந்து சென்னையில் வர்றவரும் நிறைய பேர் வந்து வாழ்த்துகள் தெரிவிச்சுட்டே இருந்தாங்க அதே மாதிரி டெல்லி ஏர்போர்ட்லேயும் நிறைய பேர் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருந்தாங்க இந்த முதலேருந்து இவ்வளோ பெரிய அவார்டாக இருக்கணும்னு நினைக்கல ஆக்சுவலாக அங்கே போன போது தான் தெரிஞ்சது அரேஞ்ச்மெண்ட்ஸ் தேவையாக ஐ வாஸ் வெரி ஹாப்பி ஆக்சுவலி அண்ட் இட்ஸ் ஆல் பிளஸிங் ஆஃப் தி காட் ஆல் தி வெல் விஷர்ஸ் லைக் சீதாராமன் அண்ட் அதர் டீம் மெம்பர்ஸ் ஆல் த ஷெஃப்ஸ் அண்ட் தேங்க்ஸ் டு ஆல் த ஷெஃப்ஸ் டேக் இன் அோ மச் ஆஃப் பெயின் இது சிக்கா இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய லெவலில் வந்தது காரணமே இந்த மாதிரி ஷெஃப் யூனிட்டி தான் அந்த யூனிட்டி எப்பவுமே இருக்கணும் ஈவன் டெல்லியில் பார்த்தீங்கன்னா டெல்லியில் ஷெஃப் வந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க அதாவது அவங்க ஃபங்க்ஷனுக்கே வந்திருந்தாங்க ஸோ அந்த ஷெஃப்ன்றது வார்த்தையை வந்து ஒரு பெருமையாக இருந்துச்சு ஆக்சுவலாக வெரி ப்ரௌட் டு பி ஏ ஷெஃப் இன்னைக்கு காட்சியில பாத்தீங்கன்னா நிறைய வாழ்நாள் சாதனை விருது லண்டன் பார்லிமெண்ட்ல வந்து வாழ்நாள் சாதனை கொடுத்து வாங்கணும் அதே மாதிரி கின்னஸ் ரெக்கார்டு ஒரு மூணு கிலோஸ் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன் அண்ட் பிளஸ் இல்லாமல் அது இல்லாமல்

நான் என்ன எக்ஸாம்பிள் எடுத்து ஏன்னா அது உணவே மருந்து மருந்தே உணவு சொல்கிறோம் அதாவது அளவோடு அளவுக்கு வேண்டியதால் அபுதம் விஷயம் அளவோடு சாப்பிட்டீங்க அப்படின்னா உடல் ஆகாது கூடவே தொழில் செய்யணும் அதாவது வேலை செய்யணும் அது எக்ஸசைஸ் செய்யணும் அதெல்லாம் இருக்குது உடல் வேக அதாவது உடல் ஆரோக்கியத்துக்கு கண்டிப்பாக அந்த பயிற்சி தேவை அது அதனால் மற்றபடி வந்து உடல் பருமன ஆகமாக நம்ம நம்ம சாப்பாடு என்கே கெடுத்து கொடுத்துருக்கேன் இளைஞர்கள் இருக்க தான் கஷ்டப்பட்டு வேலை செய்யுங்க கண்டிப்பாக வந்து இந்த வேலையை ஒரு கடவுளாக நடிச்சுக்கோங்க இதுதான் நம்மளுக்கு வந்து சோறு போடுறது அதனால அது எவ்வளோ எவ்வளோ கிலோ செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு ஆத்மத்திரமாக செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக கொடுக்கு பெரிய லெவலில் வந்து ஸ்கோப் இருக்கு ஓகே தேங்க்யூ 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 ஃபார்ஸ் தேங்க் யூ ஒரே கே ஜீப थ्याङ्क्यु हजुर थ्याङ्क यू सो मच थ्याङ्क यू सो मच थ्याङ्क यू